நண்பர்களே,
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா,
சொல்லுங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுங்க.
ஈவினிங் டீ தான் நண்பர்களே.
இது என்ன மந்திர
மேடம் ரொம்ப களைப்பாக வந்திருக்காங்க, அதனால டீ மேடத்துக்கு
தூக்கம் வந்து
சரி, இதை குடிங்க, தூக்கம் வராது.
சுடுது.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து என் பொண்ணு வந்து Anual day போனாங்க. ஏ அதில் ஊற்றக்கூடாதுப்பா. Anual day போனாங்க. Anual day தானே?
காலையில் மேக்கப்போடு இருந்தாங்க,
அலானி
ஆமாம்.
இப்போ மேக்கப்பெல்லாம் கலைச்சிட்டாங்க.
நண்பர்களே, என் மக டான்ஸ் ஆடி, டான்ஸ் தானே, டான்ஸுக்காக எதுக்கா டான்ஸ் ஆடி இந்த வெஞ்சன கிண்ணத்தை கொடுத்துருக்காங்க பரிசா என் பிள்ளைக்கு. பரவாயில்ல, ஏதோ ஒரு பரிசு என் மகன் வாங்கிட்டு வந்துச்சு. இனிமேல் இருக்கிறதே வெஞ்சனம் வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம் குடும்பமே. அப்புறம் என் மகன் பந்து விளையாட்டில் வந்து தேர்டு பரிசுனாங்க. ஏண்டா என்னடா ஆச்சு, இப்போ தேர்டு பரிசு இல்லையா நீ? அப்பாட்ட பொய் சொன்னையா?
நான் ஜெயிச்சேன், ஆனால் கொடுக்கல.
ஏன் கொடுக்கல? ஜெயிச்சா தானே கொடுப்பாங்க.
நான் ஜெயிச்சேன் நான். என்னப்பா
ஜெயிச்சியாடா?
கொட்டிடாம.
அப்புறம் ஜெயிச்சு ஏன் பிள்ளைக்கு ஏன் கொடுக்கல? ஏண்டா இங்கே எண்ணிட்டு பார்த்து பேசி ஏன் கொடுக்கல? தெரியலை. விடு, அப்பா நான் உனக்கு வாங்கி தரேன் பரிசு, சரியா? விடு.
வேணும்.
அங்கே ஜெயிச்சு ஒன்றும் வாங்க முடியல, என்கிட்ட வந்து இப்போ ஏன் வேணும்? நண்பர்களே, இந்த வெஞ்சனங்கத்தில் பழைய சொத்தை ஊற்றி புனைஞ்சிக்கிட்டு அபுக்கு அபுக்கு அபுக்கு. இந்த நடிப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பெரிய பரிசு வாங்கிட்டு பரிசு. அது அதுக்கு சீல்டு என்ன, அது என்ன, இது என்ன வாங்கிட்டு போகுது. இந்த வெஞ்சன கிண்ணத்தை வாங்கிட்டு வந்தது. இதை வாங்கிட்டு வந்து
ஏ மதுமிதா, ஏ மதுமிதா, நீ நல்லா படிச்சு பெரிய பரிசு வாங்க மாட்டியா? சும்மா அந்த வெஞ்சன கிடந்த.
இப்ப பாரு.
என்கிட்ட தான் சண்டை ஒன்று எல்லாமே என்கிட்ட தான். நான் ஒரு விளையாட்டில் ஜெயிக்காத. அம்மா, ஐயோ அப்பா, கிறுக்கு பயவில்லை. எங்கே வச்சுக்கிட்டு இருக்கேன்? என் மண்டை முடி இருக்குன்னு இப்போ தப்பிச்சேன். முடியலாதாலும் என்ன ஆயிருக்கேன்? ஹாய் மது, மது இந்த விளையாட்டு பண்ணாத, எனக்கு பிடிக்காது. விளையாட்டு தானே வச்ச.
ஏ வைக்க சுடுதுடா. சரி, இங்கே இங்கே என்ன சொல்லு, ஏன் நீ பரிசு வாங்காம வந்த? ஏன் ஜெய் ஜெயிச்சா தானே கொடுப்பாங்க.
கொடுக்கல, வாங்கலை.
ஜெயிச்சு விளையாடணும். சும்மா சும்மா வேடிக்கையெல்லாம் பார்த்தா கொடுக்க மாட்டாங்க.
என்னப்பா மது
ஜெயிச்சா ஜெயிக்கலையா? ஏதாவது விடு விடு, ஆத்தாத விடு, நான் கேட்குற போல சொல்லு. விளையாட்டு போட்டு ஜெயிச்சா ஜெயிக்கலையா?
சரி சரி.
அப்புறம் ஏன் பரிசு வாங்கலை?
ஆமா.
ஆமாவா?
பரிசு தீர்ந்து போச்சு.
பரிசு இருந்து போச்சா?
தெரியல.
உண்மையை சொல்லி, ஏன் வாங்கலை?
தெரியல.
சுடலை.
சுடலையா?
அதாவது என்னத்தை நான் சொல்கிறது நண்பர்களே, என் பிள்ளைக்கு பாவம், சின்ன கிண்ண வெஞ்ச வெஞ்சன.
சுடலையா? இது முடி இல்லாத இதுல வைக்கிறேன்.
ஆமாம், இப்போ முடிங்க தொங்கி வலிக்குது எனக்கு, முடியல இருக்கு.
ஆ, இங்கனக்குள்ளதான் முடியல.
எந்த நீ நாள் பண்ணது எதுக்கடி கொடுத்தாங்க?
டான்ஸ் ஆடினதுக்கு ஓரல் ப்ரைஸ்.
டான்ஸ் ஆனதுக்கு
ஓரல்
ஓரல் பிரைஸ்.
போகிறோன்னா சைடு ஆகிட்டு ஆடாங்களா அதுக்கா?
Oral prize.
அப்போ அதுங்க அப்போ அதுங்க மெயின் ஆடி நீ வாங்கலையா?
ஓ, முதல்ல டான்ஸை பார்த்தியாயா? உன் மகதாயா ஃபஸ்ட்டில் நிற்கிது, என்னையா சைடில் நின்று ஆடிச்சுன்னு சொல்கிற?
அப்போ நீனே சைடு டான்ஸ் கொடுத்தாங்கன்றாங்க.
ஃபஸ்ட்டில் நின்று ஆடுதுயா முத்து ஆளா?
இனிமேல் இது வந்து எனக்கு வந்து குல்லா போடுறது தெரியாது நண்பர்களே. மழை விழுந்தா அந்த குல்லாவை போட்டு போயிட்டே இருப்பேன் நண்பர்களே. நீ சிரிச்சுக்க, பந்து வேணும் அது வேணும் இது வேணும்னு வாங்கிட்டு போயிட்டு ஒரு பரிசோட வாங்கலை நண்பர்களே.
செருப்பு வேணும்.
செருப்பு புதுசு, நேற்று ஐநூறுரூவா காலி நண்பர்களே.
நேற்று ஐநூறுரூவா காலி.
செருப்பு என்ன பாலிசு. இங்கே வருங்க நண்பர்களே, எவ்வளவு சேட்டை.
நேபாளெல்லாம் நீங்க வாங்கல, வீட்லயே அவனுக்குள்ள இருக்கு,
இதுக்கு மட்டும் குறை இல்லை, இது மட்டும் சொல்றதுக்கு குறை இல்லை உனக்கு.
வச்சு விட்டுருவேன்.
சுடலை அப்பா.
வளையல், பொட்டு,
ஆ வளையல் பொட்டு
தோடு, செருப்பு, ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு,
ட்ரெஸ்ஸு மேக்கப்பு இம்புட்டும் பண்ணி ஒரு பரிசு வாங்கலை.
குஷி கிளிப்பு.
குசுக்களிப்பு
என்னது புசி கிளிப்பா?
எதை புசுவோ குசுவோ விட்டு தொலை.
ஐயா,
என்ன ஐயோ இந்த ஒரு அடுத்தெல்லாம் நீ பரிசு வாங்கினாதான் ஆண் வேலையை போ, ஆண் வேலையை போகணும்.
ஏய்ப்பா,
சமாளிக்காத போது வாய் பேசுற மாதிரி வாயாடி முனியம்மான்னு சொல்கிறாங்கல்ல, இங்கே ஏய் சுடுதுப்பா வாயாடி இங்கே மட்டும் இருந்தால் பத்தாது,
அடுத்த வருஷம் ப்ரைஸ் வாங்குவியா? சொல்லு, வாயை திறந்து சொல்லு,
இப்படியே ஆற்றிக்கிட்டே இருந்தால் ஆற்றிக்கிட்டே இருக்க வேண்டியது. ஒன்றுக்கு லாயக்கு இல்லை பிள்ளை அந்த பிள்ளை.
சொல்லு.
அங்கே பார்த்து சொல்லு, நண்பர்களை பார்த்து
நான் டீ குடிச்சது.
வாங்கினா தானே சொல்லல, ஜெயிக்க முடியலைல. ஏண்டி அவன் அப்பனை மாதிரி தாண்டி பிள்ளை இருக்கேன், உன்னை மாதிரி தான் தாயை போல தாண்டி பிள்ளை இருக்கேன். நீ நீ ஒரு லூசு செல்வி.
இப்ப பாருங்க நண்பர்களே,
நீ எல்லாம் ஒழுங்கா இந்த பிள்ளை ஒரு கோச்சிங் பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்த பிள்ளை ஃபஸ்ட்டு பிரைஸ் வாங்கிருக்க முடியும். நீ சரியில்லடி, உன்னைய அடித்து உன்னைய விரட்டினா நீ சரி வர முடியுதுலாம்.
நான் நான் ஃபஸ்ட் ரேங்க்கு.
ஃபஸ்ட்டு எங்க எங்கே திங்கிறது இல்லையா?
ஆமாம்,
ஃபஸ்ட்டு ரேங்கா
உங்கள் அப்பா மாதிரியாப்பா?
என்னமோ
அனுப்பா ஏப்பா, உங்கள் அப்பா மாதிரியாப்பா?
பசிட்டு வேங்க சும்மா கடுப்பா பசிட்டு வேங்க பசிட்டு வேங்க.
மது நீ வாங்கிட்டு வந்த ப்ரைஸு அவ்வளோதான்.
வாங்கிட்டு வந்த கிண்ணத்தை பாருங்க, வெஞ்சன கிண்ணத்தை.
ஏய் டீயை கொட்டி விட்றாதப்பா, புள்ள குடிக்கிறத.
ஐயோ சாரிடா செல்லக்குட்டி, ஐ சாரிடி சாமிக்குட்டி.
கொட்டிட்டியா? சரி சும்மா அப்பா சும்மா படே, பார்த்து சொல்ல மாட்டியா?
சும்மாடா, நான் நண்பர்கள்ட்ட முதல்ல சொன்னேன், கண்ணடிச்சேன்.
சரி சரி சரி.
இது சூடே இல்லை நண்பர்களே, எங்கே வரு அதில் துணைக்காத கை கழுவான். இது சூடே இல்லை. இப்படி பண்ணால் எனக்கு கமாண்டில் கொண்டு எடுத்துருவாங்களே நண்பர்கள். என்னடி என் தங்க பிள்ளை. சரி விடு, இனிமேல் விளையாட்டு கூட நான் வச்சிருக்க மாட்டேன்.
சுடுதா நிஜமாவே?
ஏ சூடே இல்லை, எங்கே வரு நண்பர்களே, சத்தியமாக சூடு நண்பர்களே.
ஏ
இங்கே வருங்க பாருங்க நண்பர்களே, பூரா ஊற்றிட்டு என் மண்டையில் வைக்க நண்பர்களே, ஒத்த போட்டு சூடு நண்பர்களே, அது பொய் நண்பர்களே. இங்கே வரு நண்பர்களே, எதுக்கு அழுகிற மது? மது சரி குடி குடி.
சரி டீயை குடி. சரி குடிப்பா, நீ குடிக்கிறத பார்க்கணும்ல.
சரி சாரி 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 மன்னிச்சுக்கோ. சரி மன்னிச்சுக்கோ, சாரி
குடி எடுத்து. பிள்ளையா எப்போ பார்த்தாலும் கொட்டும், இன்னைக்கு நீ கொட்டி விட்ட.
சாரி. உனக்கு நைட்டுக்கு வாங்கி தரேன் பூரி.
நைட்டில் விற்காது பூரி, காலையிலக்கு வாங்கித்தான்.
நீ வாயை மூடி, நீ வாயை மூடி.
காலையிலக்கு வாங்கித்தான் ரெண்டு செட்டு பூரி. சொல்லுப்பா.
அது எங்க அம்மா பேசும்.
ம்
அப்போ நான் பேசக்கூடாதா?
பேசல.
அப்போ நான் என்ன பிடிக்காத அப்பாவை? ஏன் நான் இனிமேல் பேச மாட்டேன்டி.
ப ப ப ப ப ப ப ப ப உங்கள் அப்பா இனிமேல் மது.
இனிமேல் இந்த பிள்ளைலாம் வீடியோக்களை வர வேணாம், ஓகேவா? வீடியோக்களை வர வேணாம், நீ வர மாட்டேல?
சரி, நல்லபடியா நான் வரமாட்டேன், நான் தூங்கிட்டேன்.
சரி விடு, நீ கூட என்ன கொஞ்சம் டீயை குடி, என் மக டீயை, என் மக டீயை. அப்போ இனிமேல் வீடியோக்கள் வரமாட்டே. அப்போ உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ நீ மேலே உங்கள் அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையா?
அம்மா பிள்ளை.
சரி சந்தோஷம் போயிட்டு வாங்க. நான் பண்ணதுக்கு மன்னிச்சுங்க, தப்பு தான். இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன். சரியெல்லாம் தெரியாமல் பண்ணிட்டேன். டீ கொட்டி போச்சு நண்பர்களே, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன். அதுக்கு முன்னாடியே கண்ணடிச்சேன்.
அவங்க ஒரு மஞ்சளை போட்டு இப்படியே போட்டோன்னே நான் பிறந்து போய் நான் கொட்டிட்டேன்.
நான் அப்படி பண்ணல, நீ அப்படி பண்ணிக்கிட்டு இரு. நீ அங்கிட்டு பாரு, நீ ஆற்றிக்கிட்டு நீ ஆற்றிக்கிட்டே இரு,
ஓ இப்போ வந்து இந்த கொட்டுனதுக்காகவே இந்த சமாளிப்பு இப்போதான்
நீ ஆற்றிக்கிட்டு இரு.
இப்படி பார்த்து அப்படியே கொட்டிட்டேன்.
தெரியுது.
ஏ.
ஐயோ அப்பா. ஓகே நண்பர்களே, என் மகன் சிரிச்சிருச்சு, எனக்கு கவலையே கிடையாது. சாரிடா.
பேச மாட்டேன்.
பேச மாட்டியா? அப்போ வீடியோக்கு நடிக்க வர மாட்டியா? நண்பர்களே, இனிமேல் மதுமிதா நம்ம சேனலில் நடிக்க மாட்டாங்களா? நான் சொல்லலாம், அவங்களே சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, வீடியோ முடிச்சுக்கிடுவோமா?
மூச்சு கிள்ளலாம்.
எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு
வண்டி ஓட்டுங்க. முத்த கொடுப்பாப்பா. பத்தியா நண்பர்களே, ஹெல்மெட் இல்லை.
ஹெல்மெட்டு.
ஓ அப்படியாடா.
இல்ல ஹெல்மெட் எப்படி போடு?
எல்லாரும் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
Phew.